بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. மதீனாவுடைய வரலாற்றிலே 17வது நாளாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹுஜராத்களை பற்றி சற்று நாம் பார்ப்போம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வராவுக்கு வந்து 7 மாதம் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிலே தங்கியிருந்தார்கள். 7 மாதத்துக்கிடையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மஸ்ஜிதுன் நபவி அமைந்திருக்கும் அந்த இடத்தை வாங்கி பள்ளிவாசலையும் கட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரு மனைவிமார்களுக்கான வீடுகளையும் கட்டினார்கள். இவைகளுக்குத்தான் ஹுஜராத் என்று சொல்லுவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத்தி அக்ஸருஹும் லா யஅகிலூன் என்று ஹுஜராத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களுக்காக கட்டி கொடுத்த அறைகளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பொழுது சௌதா ரலியல்லாஹு அன்ஹா இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த 2 பேருக்கும் தான் முதல் முதலாக அந்த அறைகளை கட்டினார்கள். இதை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லாஹ் முஅஜமுல் கபீர் என்ற கிதாபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது தனியாகத்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு வந்தார்கள். தன்னுடைய பெண் பிள்ளைகள் எல்லாம் மக்காவில் இருந்து விட்டார்கள். மதீனாவுக்கு வந்த பொழுது ஸைத் இப்னு ஹாரிசாவையும் அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் 2 ஒட்டகங்களையும் 500 திர்ஹமையும் கொடுத்து அனுப்பினார்கள். தேவையானவைகளை வாங்கி கொண்டு அப்துல்லாஹ் பின் உரைக்கித்துடைய தலைமையில் 2-3 ஒட்டகங்களையும் அனுப்பி வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தையும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தையும் அழைத்து வரும்படி. இந்த அடிப்படையில் தான் அப்துல்லா பின் அபிபக்கர், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தாய் உம்மு ரூமானையும், இதேபோல் என்னையும் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், என்னையும் எனது சகோதரி அஸ்மாவையும் அழைத்து கொண்டு வந்தார். ஜெயித் பின் ஹாரிசாவும் அபு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவையும் உம்மு குல்சூம் சௌதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அழைத்து வந்தார். ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் உம்மு ஐமன் தனது பிள்ளை ஐமனையும் உசாமாவையும் அழைத்து வந்து நாங்கள் மதீனாவுக்கு வந்தோம். வந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தோடு தான் நாம் தங்கினோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் எங்களோடு தான் தங்கினார்கள். அந்த சமயம்தான் மஸ்ஜிதுன் நபவியை கட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்தார்கள். மஸ்ஜிதுன் நபவியை கட்டி அதற்கு சூழால் வீடுகளை கட்டினார்கள். மேலுள்ள படங்களில் அந்த வீடுகளுடைய படங்கள் தான் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியையும் 2 வீடையும் கட்டினார்கள். அதில் ஒரு வீடுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, அடுத்த வீடுதான் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு. அந்த வீடுகளை பற்றி தான் அவைகளுக்குத்தான் ஹுஜராத் என்று சொல்லுவது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வீடுகள் ஒரு வீடுதான் பச்சை குப்பா அமைந்திருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு. அந்த வீட்டை பற்றி சொல்கிறார்கள், அர் அர் என்ற மரத்தால் அதற்கு கதவு போட்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே 9 வீடுகளை கட்டியதாக வரலாறுகள் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் எல்லாம் ஹாரிசா பின் நுஅமான் என்ற ஒருவருடைய வீட்டில்தான் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வீடுகள் தங்க வைக்கப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை தனியாக கட்டியதற்கு பிறகுதான் அனைவர்களும் இந்த வீடுகளுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். ஏனென்றால் உலமாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹுஜ்ராவை பற்றி சொல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறை பள்ளியோடு சேர்ந்த அறைகள் தான். மேலுள்ள படங்கள் உங்களுக்கு விளங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்குள்ளிருந்து தலையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறைக்குள் நுழைவிப்பார்கள். சொல்கிறார்கள், அன்னஹா கானத் துரஜ்ஜிலு நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹிய ஹாயித். ஹைதுக்காரியாக நான் இருக்கும் பொழுது நபியுடைய தலையை வார்ந்து விடுவேன். நபி அவர்கள் பள்ளியிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தனது அறையிலே இருப்பார்கள். பள்ளியுடைய பகுதியும் அறையும் ஒன்றாகத்தான் இருந்தது. வேற கிதாபுகள் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் யுத்னி இலைய ரஅஸஹு அன ஃபி ஹுஜ்ரதி, நான் எனது ஹுஜ்ராவில் இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை தருவார்கள். நான் மாதவிடாய் காரியாக இருக்கும் நிலைமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடிகளை வார்ந்து விடுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அறையுடைய சுவரும் பள்ளியுடைய சுவரும் ஒன்றாக இருந்திருக்கிறது. இதற்குத்தான் ஹுஜ்ரா என்று சொல்லுவது. இந்த ஹுஜ்ராவுடைய வரலாறை தான் நாம் இன்ஷா அல்லாஹ் சற்று தினங்களாக நாம் பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனா முனவ்வராவுடைய அன்பை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.